காம்கேர் கே புவனேஸ்வரியின் புதுமையான படைப்பு Ai தொழில்நுட்பத்தில் அறம் வளர்ப்போம். இந்த வீடியோவில் வார்த்தைகள் என்ற அறவார்த்தைக்கான விளக்கம் விவரிக்கப்பட்டுள்ளது. வார்த்தைகள் வலிமையானவை, சூழலை நிர்ணயிப்பவை, இரு பக்கமும் கூரான கத்தியின் தன்மையை கொண்டவை. வார்த்தைகள் மிகவும் வலிமையானவை. நாம் பேசும் வார்த்தைகள் பிறரை ஆக்கப்பூர்வமான செயலுக்கும் வழிகாட்டும், அழிவு பாதைக்கும் திசை திருப்பும். வார்த்தைகள் இரு பக்கமும் கூரான கத்தி போன்றது. நாம் பேசுகின்ற வார்த்தைகளின் தன்மைக்கு ஏற்ப பேசும் நம்மையும் நம் பேச்சை கேட்கும் பிறரையும் உயர்த்தும் அல்லது தாழ்த்தும்.